வணக்கம். செல்வகுமாரின் தமிழர்கள் வாழக்கூடிய உலக நாடுகளுக்கான சர்வதேச வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி பதினாறு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. தற்பொழுது ரேடார் அமைப்பை பார்த்து தற்பொழுது மழைப்பொழிவு எங்கே என்பதை பார்ப்போம். வரக்கூடிய நாட்கள் உலகத்தில் எங்கெல்லாம் மழைப்பொழிவு போகிறது நீண்டகால வானிலை அறிக்கையுடன் இதில் இணைத்து சமர்ப்பிக்கிறேன். அதன் அடிப்படையில் தற்பொழுது பார்த்தீங்கன்னா முதல்ல அமெரிக்காவை பார்ப்போம். கலிபோர்னியா மாகாணத்தில் தொடர்கிறது மழை. இப்பொழுது ஓய்ந்திருந்தது நேற்றைக்கு. அந்த மழைப்பொழிவு தான் அமெரிக்காவோட மத்திய மாகாணங்களுக்கு போனது. மீண்டும் அடுத்த சுற்று மழைப்பொழிவு தொடங்கிவிட்டது. தற்பொழுது கனடாவோட பிசி பகுதியில், பிசி பகுதியோட தெற்கு பகுதி, அதாவது கனடா அமெரிக்க எல்லையில் கிழக்கு, சரி மன்னிக்கவும், மேற்கு அமெரிக்க பகுதி, அதாவது கலிபோர்னியாவை ஒட்டிய வடக்கு மாகாணங்களுக்கு மழைப்பொழிவு அதிகரித்திருக்கிறது. மீண்டும் இந்த மழைப்பொழிவு வரக்கூடிய நாட்களிலே கலிபோர்னியா மாகாணத்தில் மீண்டும் கொஞ்சம் தீவிரமடையும். ஏற்கனவே கலிபோர்னியா மாகாணம் வழியாக மழைப்பொழிவு கொடுத்து சென்ற நிகழ்வு வந்து மீண்டும் அடுத்த சுற்றின் மழைப்பொழிவை தீவிரப்படுத்தியிருக்கிறது பல்வேறு மாகாணங்களில். அதாவது லூசியானா கனமழை, சாதாரண மழை இல்லை, இன்னும் வெளியே வரவில்லை, தகவலே வெளியே வரல, அறிக்கைகளாக கிடைக்கப்பெறவில்லை. குறிப்பாக மிசிசிபி, லூசியானா மற்றும் வடக்கு, அதிலிருந்து வடக்கு உள்ள பகுதி எல்லாமே, எல்லா பகுதியுமே கனமழை. அதாவது இண்டியானா ஒட்டுமொத்த பகுதிக்குமே மழை. வெஸ்ட் வெஸ்ட் வர்ஜீனியா எல்லாமே, ஓஹோ ஓஹியோ ஓஹியோ மாகாணம், பென்சில்வேனியாவில் கனமழை தொடங்கியிருக்கு. வாஷிங்டன் டிசி கனமழை தொடங்கியிருக்கு. அட்லாண்டிக் சிட்டி கனமழை தொடங்கியிருக்கு. நியூ ஜெர்சி மாகாணம், நியூயார்க் எல்லாம் கனமழை பொழிவு தொடங்கியிருக்கு. பல்வேறு மாகாணங்களில் மிக முக்கியமான மாகாணங்கள்லாம் இடியுடன் கூடிய கனமழை பொழிவு பொழிந்து வருகிறது. இந்த மழைப்பொழிவு தொடர்ந்து அது வடகிழக்கு திசை நோக்கி முன்னேறும். அதாவது ஒட்டுமொத்தமாக வாஷிங்டன் மற்றும் நியூயார்க் நகரத்திற்கும் கனடாவோட ஒட்டாவா, டொரண்டோ பகுதிகளுக்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுப்பதற்கு நியூயார்க் மற்றும் வாஷிங்டன் டிசி உட்பட நிறைய மழைப்பொழிவு கொடுப்பதற்கு சாதகம் தெரிகிறது. இனிமேல் ஒரு பேசுபொருளாக வெளிவரும் என்று எதிர்பார்க்கிறேன். அடுத்தபடியாக தென் அமெரிக்க நாடுகளில் மழைப்பொழிவு பரவலாகவே இருக்கு. நல்ல எல்லா நாடுகளிலுமே தென் அமெரிக்க நா தென் அமெரிக்க கண்டத்தோட எல்லா நாடுகளிலுமே நல்ல மழைப்பொழிவு பொழிந்து வருகிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஐரோப்பிய நாடுகள். ஐரோப்பிய நாடுகளில் தற்பொழுது குளிருடன் கூடிய பனிப்பொழிவுடன் கூடிய, இப்ப கனடாவில் பார்த்தீங்கன்னா மைனஸ் இருபத்தி ஒன்பது டிகிரி எல்லாம் இருக்கு வடக்கே, மைனஸ் நாற்பது டிகிரி கூட வட துருவத்தில் இருக்கு கனடாவோட வடக்கு பகுதியில். இப்படி இருக்கிற நிலையில இதே வெப்பம் தான் கிரீன்லாந்து மற்றும் அயர்லாந்தோட வடக்கு பகுதி, அதாவது யூகேவோட வடக்கு பகுதியெல்லாம் நல்ல ஒரு குளிர் நிலவுகிறது. இந்த குளிருக்கிடையே ஏற்பட்டிருக்கூடிய வெப்ப காற்று, அதாவது அட்லாண்டிக் பெருங்கடலிருந்து போகக்கூடிய காற்று சுழற்சிகள், தாழ்வு நிலைகள், தாழ்வு அமைப்புகள் லண்டன் மற்றும் அயர்லாந்து பகுதியில் மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. இந்த மழைப்பொழிவு ஒட்டுமொத்த ஐரோப்பிய நாடுகளிலேயே ஒரு நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. அதாவது ஜெர்மனி, ஜெர்மனியை ஒட்டியுள்ள எல்லா நாடுகளுக்குமே சுவிட்சர்லாந்தெல்லாம் கனமழை, சுவிட்சர்லாந்தோட வடக்கு பகுதி, மேலும் ஆஸ்திரியா மற்றும் எல்லா நாடுகளுக்குமே கனமழை. அதே போல இத்தாலி, இத்தாலி மழை கொஞ்சம் ஓய்ந்து வடக்கே வடக்கு இத்தாலி மழை ஓய்ந்து தெற்கு இத்தாலியில் மழை கொஞ்சம் கூடி இருக்கிறது. இந்த நிலையில தற்பொழுது கிரீஸ், கிரீஸ்ல இருந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு பகுதி எல்லாமே மத்திய தரைக்கடல் நாடுகள் எல்லாமே நல்ல மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. மத்திய தரைக்கடலை ஒட்டிய பகுதியெல்லாம் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. அந்த ம அந்த மத்திய தரைக்கடல் நிகழ்வு தான் தற்பொழுது அது சவுதி அரேபியாவிற்கு வந்து வடக்கு, அதாவது ஈரான் ஈராக் வழியாக போயிட்டு இருந்த நிகழ்வு வந்து ஜோர்டான் வழியாக சவுதி அரேபியாவின் எல்லை வழியாக பயணித்ததை நான் ஏற்கனவே உங்களுக்கு நினைவுபடுத்தியிருந்தேன். தற்பொழுது சவுதி அரேபியாவோட குவைத்தை ஒட்டியுள்ள பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது. மேலும் மனாமா, கத்தாரோட தோகா பகுதி, தோகா மற்றும் அந்த அதோட அது வளைகுடா பகுதிகளில் வளைகுடா பகுதிகளில் கனமழை பொழிவை கொடுத்து வருகிறது. சவுதி அரேபியாவோட ம மனாமா மற்றும் கத்தார் நாட்டு எல்லை பகுதிகளில் கனமழை பொழிவை கொடுத்து வருகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்க நாடுகள், ஆப்பிரிக்க நாடுகளில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நேற்றை விட கொஞ்சம் மழை பொழிவு கூட தீவிரம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. காற்றோட திசை வந்து கொஞ்சம் மாறி இருக்கு. உகாண்டாவில் இன்றைக்கு தமிழர்கள் கொண்டாடி கொண்டிருக்கூடிய பொங்கல் விழாவிற்கு எந்தவித இடையூறும் இல்லாத ஒரு தெளிவான வானமாக இன்றைக்கு இருக்கும். இடையில மாலையில, அதாவது கிழக்கு ஆப்பிரிக்க நேரப்படி மாலை நான்கு ஐந்து மணி அளவில் ஒரு இடிமழை உருவாகலாம். ஆனால் அது மழையை கொடுக்காது, இடி முழக்கங்களை மட்டும் கொடுத்து விட்டு தூறலை மட்டும் கொடுத்து விட்டு போகலாம். அதுவும் பரவலாக அல்ல. அதனால உகாண்டா தமிழ்ச்சங்கம் நடத்தக்கூடிய பொங்கல் விழாவிற்கு எந்தவித இடையூறும் இல்லாத வானிலை அமையும். மேலும் மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே உருவாகி இருக்கக்கூடிய நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே உருவாகி இருக்கக்கூடிய நிகழ்வு தற்பொழுது அது மொரீஷியஸ் மற்றும் ரீயூனியன் பகுதியை நோக்கி நகர்ந்து வருகிறது. இது வரக்கூடிய நாட்களிலே கண்டிப்பாக பதினெட்டாம் தேதியிலிருந்து இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு மாத இறுதி நாட்கள் எல்லாம் மொரீஷியஸ் மற்றும் ரீயூனியன் மற்றும் மடகாஸ்கர் பகுதிக்கு கனமழை பொழிவை கொடுக்கும். இந்த நிகழ்வு மடகாஸ்கருக்கும் மொசாம்பிக்கும் இடைப்பட்ட அந்த வளைகுடா பகுதிக்குள்ள நுழைந்து, அதாவது நீரிணைப்பு பகுதிக்குள்ள நுழைந்து ஜிம்பாப்வே மற்றும் ஜிம்பாப்வே மற்றும் மொசாம்பிக் மற்றும் மடகாஸ்கர் அதன் இடைப்பட்ட பகுதிகளுக்கு கனமழை பொழிவை கொடுத்து கொண்டு தொடர்ச்சியாக உள்ளே நகர்ந்து ஆப்பிரிக்காவின் தெற்கு பகுதி தென்னாப்பிரிக்கா பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சவுத் ஆப்பிரிக்கா கடலோரம் மற்றும் தென்னாப்பிரிக்கா பகுதிகளுக்கு இப்பொழுது கோடையாக இருக்கக்கூடிய மத்திய ஆப்பிரிக்க பகுதி படிப்படியாக வரக்கூடிய நாட்களிலே மார்ச் முதல் வாரம் வரை, முதல் வாரத்திற்கு மேல் இன்னும் கொஞ்சம் கூடுதலான மழைப்பொழிவை கூடு கூட்டுவதற்கு வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பாக வரக்கூடிய மார்ச் முதல் வாரத்திலிருந்து உகாண்டா உள்ளிட்ட பகுதிகளுக்கும் மழை காலம் தொடங்க போகிறது. மார்ச் முதல் வாரத்திலிருந்து மழை காலம் உகாண்டா மற்றும் அதனை ஒட்டியுள்ள நாடுகளாகிய டான்சானியா, கென்யா மற்றும் அப்படியே பார்த்தீங்கன்னா சவுத் சூடான், சூடான் மற்றும் எத்தியோப்பியா மற்றும் சோமாலியா போன்ற பகுதிகளுக்கு மழைக்காலம் மார்ச்சிலிருந்து தொடங்க போகிறது. இதோட தொடக்கமாக வரக்கூடிய மார்ச் ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதியே அது டான்சானியா பகுதிகளுக்கும் அதே போல கென்யா பகுதிகளுக்கும் உகாண்டா பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை தொடக்க இருக்கிறது. மார்ச் இரண்டாவது வாரத்திலிருந்து உகாண்டா உள்ளிட்ட ஆப்பிரிக்காவோட வடக்கு பகுதிக்கு மழைக்காலம் தீவிரமடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் உருவாகக்கூடிய நிகழ்வு, அதாவது காற்று சுழற்சி, இதுவரைக்கும் குளிரலையை வடக்கிலிருந்து ஈர்த்தது. இனிமேல் நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இருக்கக்கூடிய குளிரலையை வடக்கே அனுப்பி அது இந்திய தீபகற்பத்திற்கும், அதாவது இந்திய தீபகற்பத்தின் தென்கோடியில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு, கேரளாவிற்கும், புதுச்சேரிக்கும், அண்டை நாடாகிய இலங்கைக்கும், அதே போல மாலத்தீவு போன்ற பகுதிகளுக்கும் நல்ல ஒரு மழைப்பொழிவை, கோடை மழைப்பொழிவை மார்ச்சிலிருந்து, அதாவது பிப்ரவரி இறுதி நாட்களிலிருந்து கொடுக்க போகிறது. ஆஸ்திரேலியாவில் பார்த்தீங்கன்னா கனமழை பொழிவு பொழிந்து வருகிறது. குறிப்பாக ஆஸ்திரேலியாவோட வடக்கு பகுதி, இந்தோனேஷியா ஒட்டிய பகுதியில் கனமழை பொழிவு. ஏற்கனவே ஒரு நிகழ்வு ஆஸ்திரேலியாவின் குறுக்காக பயணித்துக் கொண்டிருக்கிறது. அதாவது மேற்கு ஆஸ்திரேலியாவில் அது தெற்கு நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது. அந்த நிகழ்வு மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு செல்கிறது. இது வடக்கு ஆஸ்திரேலியா மற்றும் இந்தோனேஷியாவின் ஜாவா, சுமத்ரா தீவிற்கு நிறைய மழைப்பொழிவை கொடுத்து வருகிற நிலையில சூரியன் குத்துக்கதிர் மார்ச் இருபத்தி ஒன்று நிலநடுக்கோட்டை அடைய போகிற வேளையில சிங்கப்பூர், மலேசியா மற்றும் புருனே மற்றும் பிலிப்பைன்ஸ் உள்ளிட்ட நாடுகளுக்கும், அதே போல மலேசியா, தாய்லாந்து மற்றும் அதனை ஒட்டியுள்ள நாடுகளுக்கும் கோடை மழைப்பொழிவை மார்ச், ஏப்ரல், மேல அதிகரிக்கும் என்று உறுதியாக கூற முடியும். கண்டிப்பாக இந்த ஆண்டு கோடை மழை சிங்கப்பூர், மலேசியா, புருனே, இந்தோனேஷியா போன்ற நாடுகளுக்கு கோடை மழை சிறப்பாக இருக்கும். அங்கிருந்து வரக்கூடிய நிகழ்வு தான் இலங்கை, தமிழ்நாட்டுக்கு வர இருக்கிறது. கோடை மழை வெயிலுக்கு இடையே இருக்கும் என்பது உங்களுக்கெல்லாம் புரியும். ஆனால் இந்த ஆண்டு வெயிலுக்கிடையே நிகழ்வு மழையாக அதாவது குறை அதாவது குறைந்த நேரத்தில் அதிக மழைப்பொழிவை தரக்கூடிய திடீர் மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய நிகழ்வு மழையாக இந்த ஆண்டு கோடை மழைப்பொழிவு இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே இந்த ஆண்டு கோடை மழையை தொடர்ந்து பருவமழைகளும் எந்தெந்த நாடுகளுக்கு பருவமழை வருகிறதோ, எந்த நாடு எந்த மாதத்தில் பருவமழை வருகிறதோ அந்த மாதத்தில் இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பருவமழையை மிக சிறப்பாக கொடுக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு என்பதை ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். இந்திய தீபகற்பத்தில் அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தென்மேற்கு பருவமழை விவசாயத்திற்கு ஏற்ற மழையாகவும் ஒட்டுமொத்த எல்லா நாடுகளுக்குமே, குறிப்பாக அது வந்து லானினா எல்னினோ என்றாலும் அது நெகட்டிவ் ஐஓடி பாசிட்டிவ் ஐஓடி எந்த ஐடி ஐஓடியாக இருந்தாலும் இப்போ கூட அமெரிக்காவோட கலிபோர்னியா மாகாணத்தில் இப்போ பாருங்க கனமழை கடந்த சில நாட்களாக கடந்த காட்டுத்தீக்கு பிறகு இருந்தாலும் இதற்கு சாதக அமைப்பை ஏற்படுத்தியிருப்பது வளிமண்டல அமைப்பு தான். கடல் அதாவது குளிரிலும் மழை பொழிவை கொடுக்கும் வகையில இந்த கடல் வெப்பம் சாதக அமைப்பை இருகாற்று இணைவை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. ஆக இதிலிருந்து என்ன புரியுதுன்னா எந்த லானினாவோ எல்னினாவோ கடல் வெப்பம் அதிகரித்து விட்டது. சராசரி அந்த பக்கம் இந்த பக்கம் கூடுதல் குறைவு என்று சொல்கிறோம். ஆனால் எல்லா பக்கமும் ஒப்பிடும் பொழுது சராசரியை விட கூடுதல் கடல் வெப்பம் உயர்ந்திருக்கிற காரணத்தினாலே எல்லா தேசங்களுக்குமே மழை வாய்ப்பு கூடுதலாகி இருக்கிறது. அதாவது சர்வதேச வானிலையில பெரிய அளவிலே மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. குறைந்த நேரத்தில் அதிக மழைப்பொழிவு, குறி பருவமழையை சேர்த்து பெய்யக்கூடிய வானிலை அமைப்பு எல்லா எல்லா நாடுகளுக்குமே இருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எல்லா நாடுகளுக்குமே அந்தந்த நாட்டின் பருவமழை காலத்தில் பெய்யக்கூடிய மழை இந்த ஆண்டு சராசரிக்கு கூடுதலாக இருக்கும். அது எல்லா நாடுகளுக்குமே பொருந்தும். இதுல தமிழர்கள் வாழக்கூடிய நாடுகளில் பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக நிச்சயமாக சராசரிக்கு கூடுதல் கோடை மழை பருவமழை எல்லாமே இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு இந்த தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இருவேறு பருவமழைகளும் சராசரிக்கு கூடுதல். ஆனால் ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும், குறைந்த இடத்தில் அதிக மழை பொழிவை தரும். நாடெங்கும் விவசாயத்துக்கு ஏற்ற மழைன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிற நிலையில இருபத்தைந்து சதவீத இடங்கள்ல பாதிக்கும் மழைப்பொழிவு கூட இந்தியாவிலே இலங்கையிலே கொடுக்க போகிறது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மழை ஆண்டாக என்றே நீங்கள் சொல்லிக் கொள்ளலாம். ஆனால் மழை நீரை சேகரிக்க வேண்டும், சேர்த்து பெய்யும், சராசரி கூடுதலாக இருக்கும். ஆனால் நாம் தேவைக்கு பெய்யாது, அறுவடை நேரத்தில் பெய்யும், தேவைக்கு பெய்யாது. அறுவடை நேரத்தில் பெய்யக்கூடிய மழைப்பொழிவை நீங்கள் சேமித்து விதைக்கும் நேரத்திற்கு பயன்படுத்திக் கொள்ள நாம திட்டமிட்டு திட்டம் திட்டங்களை வகுத்துக் கொள்ள வேண்டும். தற்பொழுது அமெரிக்காவில பனிப்பொழிவு விலகி மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிற நிலையில தொடர்ந்து அடுத்தடுத்த நிகழ்வு வாஷிங்டன் மற்றும் நியூயார்க் உள்ளிட்ட அனைத்து மாகாணங்களுக்குமே நிறைய மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் இருக்கிறது. வரக்கூடிய நாட்களிலே மழைப்பொழிவு அமெரிக்காவிற்கு ஒரு பேசுபொருளாகும். அடுத்து தொடர்ந்து அரபு நாடுகளுக்கு திடீர் மழைப்பொழிவு ஒரு பேசுபொருளை ஏற்படுத்தும். ஆப்பிரிக்கா உள்ளிட்ட நாடுகளுக்கும் பல்வேறு மழைப்பொழிவை கொடுத்து இறுதியில தமிழ்நாடு உள்ளிட்ட இலங்கை உள்ளிட்ட நம்முடைய தமிழர்கள் வாழக்கூடிய அதாவது தமிழக பூர்வ அதாவது தமிழர்களின் சொந்த பூமியாகிய தமிழ்நாட்டிற்கு நிறைய மழைப்பொழிவை வரக்கூடிய கோடை மழைப்பொழிவும் பருவமழை காலமும் சிறப்பாக அமையும் என்பதுதான் இந்த ஆய்வறிக்கையின் சுருக்கம். இணைந்தே இருங்கள். திட்டமிட்ட வேளாண்மைக்கும் திட்டமிட்ட அனைத்து பணிகளுக்கும் அப்டேட்ஸ் அவசியம். மாறுதலறிந்து பணி செய்திடுங்கள். நன்றி.